பிக்பாஸ் நிகழ்ச்சி மனதில் வக்கரத்தை உண்டாக்குகின்ற ஒரு நிகழ்ச்சி பதினைந்து நபர்களை ஒரு வீட்டில் அடைத்து வைத்து முப்பது கேமராக்களை கொண்டு அவர்கள் அணுதினமும் கண்காணித்து அதை உங்களுக்கு காட்ட நீங்கள் எதை தெரிந்து கொள்ள போகின்றீர்கள் அடுத்தவர்களின் படுக்கை அறையையும் கழிவறையையும் எட்டி பார்க்கின்ற கேவலமான சுகத்தை அடைய போகின்றீர்களா அல்லது உங்கள் நெஞ்சில் காம விஷத்தை விதைக்க வேண்டும் என்பதற்காக அதில் பங்கேற்கும் நடிகைகளை அரைகுறை ஆடை அணிந்து திரிய வைத்திருக்கின்றார்களே அதை ரசிக்க போகின்றீர்களா வக்கிர காம எண்ணமும் சிந்தையில் ஏறிவிட்டால் ஒரு மனிதனின் அறிவு என்பது செயல்படாமல் போய்விடும் விஜய் டிவி வெளியிட்ட ஒரு முக்கிய வீடியோவில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு பெண்ணும் ஸ்ரீ என்கின்ற ஒரு நடிகரும் நெருக்கமாக பேசிக்கொள்வது போன்று ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கின்றார்கள் முப்பது கேமராக்கள் தங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது என்று தெரிந்திருக்கின்ற ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி இதுபோன்று பேசுவார்கள் யாரை முட்டாளாக்கி கொண்டிருக்கின்றீர்கள் உங்கள் டி ஆர் பிரட்டை உயர்த்தி கொள்வதற்கு இதுதான் வழியா அந்த பெண்ணின் எதிர்காலத்தை பத்தி நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா விஜய் டிவிக்கு புரியும்படியே நான் கேட்கின்றேன் இந்த டாஸ்க்கை உருவாக்கியது யார் உங்கள் வீட்டு பெண்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வைத்து ஒரு நடிகருடன் இன்னும் நெருக்கமாக பேச விடுங்கள் பழக விடுங்கள் உங்கள் டிஆர்பியை இன்னும் உயர்த்திக் கொள்ள முடியும் நீங்கள் செய்வதை ஊடக விபச்சாரம் என்று ஏன் கூறக்கூடாது சில ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கத்திய நாட்டில் இதே போன்று நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பாலிவுட் நடிகையை ஒரு மேற்கு நாட்டு நடிகையை விட்டு இந்தியன் பீச் என்று திட்ட வைத்தார்கள் அதை உலகம் முழுவதும் பரப்பி அதன் மூலம் காசு கண்டார்கள் என் அன்பு தமிழ் சொந்தங்களை உலகில் எந்த நாட்டில் வேண்டுமானாலும் இது போன்ற நிகழ்ச்சி வெற்றி அடையட்டும் ஆனால் மானத்தையும் வீரத்தையும் பெண்ணியத்தையும் கண்ணாக மதிக்கும் தமிழகத்தில் இது போன்ற நிகழ்ச்சிகள் வெற்றி கூடாது கமலஹாசனை கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்வதற்கு திட்டமிட்டு போகும் நிறுவனங்கள் யார் மேல் திணிக்க போகின்றார்கள் இந்த நிகழ்ச்சி தொடர்பாக இவர்களுக்கு ஓட்டு போடுங்கள் அவருக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்டால் எந்த ஒரு மான தமிழனும் அதில் ஈடுபடாதீர்கள் உங்கள் அறிவை மழுங்க செய்வதற்காக மனதில் வக்கரத்தை புகுத்துவதற்காகவே ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கி இருக்கின்றார்கள் எட்டி பார்க்க மாட்டான் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள் என் மானத் தமிழ் மண்ணில் இது போன்ற கேவலத்தை எல்லாம் உன்னால் விற்பனை செய்ய முடியாது என்று அடியுங்கள் இத்தனை காலம் இருண்ட விழிகளை என்ற வரையில் திறந்து பார்த்து சுயத்தை என்றே மீட்டெடுப்போம்